என்னங்க இப்ப 2 நாளாவே சீக்கிரமே கிளம்பிடுறீங்க? பூமாரி கூட கேட்டா, என்னத்த மாமா காலையில கிளம்பிடுறாங்க, சாப்பிடறது கூட ஒரு இட்லி அரை இட்லி தான் சாப்பிடுறாங்களே அப்படின்னு. வரதுக்கும் டைம் ஆகுது.
இல்லம்மா, ஒரு வாரம் அப்படி இப்படின்னு லீவ் போட்டாச்சு. நம்ம வேலையை நம்ம தானே பார்த்தாகணும். அக்கௌண்ட்ஸ்லாம் அப்படி இருக்கு, என்ன ஏதுன்னு பார்க்க வேண்டாம். எத்தனை பேர் நம்ம வேலைக்கு வச்சாலும் நான் போய் பார்த்த மாதிரி எனக்கு திருப்தி இருக்காது. நம்ம பையன் என்னைக்கு தலையெடுக்கானோ அது வரைக்கும் எனக்கு இப்படிதான் இருக்கும். அப்புறம் மருமக எப்படி நல்லா பேசிக்கிறாளா? வந்துட்ட விக்ரமும் பூமாரியும் எப்படி சகஜமா பேசிக்கிறாங்களா, பழகிக்கிறாங்களா? எனக்கு என்னமோ அவங்கள பார்த்தா நம்ம முன்னாடி நல்லா பேசுற மாதிரியும் அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள ஒரு ஏதோ ஒரு சண்டை மாதிரியும் தோணுது.
போங்க நீங்க வேற. நீங்க சொன்னீங்கன்னா சரி டெஸ்ட் பண்ணி பார்க்கலாமேன்னு காலையில கிச்சன் போய் பார்க்கேன். ரெண்டு பேரும் தோள் மேல கை போட்டுன்னு அழகா பேசிட்டு இருக்காங்க. சரி நீங்க எதுவும் இது இல்லாம சொல்ல மாட்டீங்களே, டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு பூமாரி அவனுக்கு நீயே ஊட்டி விட்டுருமா சப்பாத்திய அப்படின்னு சொன்னேன். சரிங்க தேன் வாங்கிட்டா. நீங்க சொன்ன மாதிரி இருந்தா வாங்கியிருக்க மாட்டா, ஊட்டி இருக்கவும் மாட்டா. என் கண்ணு முன்னாடியே ரெண்டு பேரும் ஊட்டிக்கிட்டாங்க. பார்க்கவே சந்தோஷமா இருந்துங்க. இப்படி ஒரு வாழ்க்கையை தான் நம்ம எதிர்பார்த்தோம். நம்ம பையனும் சந்தோஷமா இருக்கான்.
அப்பா ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா. பெத்தவங்க என்ன பெருசா விரும்பிட போறாங்க, பிள்ளைங்க நல்லா இருக்கணும், அது மட்டும் தான் பெத்தவங்களோட ஆம்பிஷனா இருக்கும். சரி, அர்ஜுனுக்கு போன் எதுவும் போட்டியா, எதுவும் சொன்னியா அவனுக்கு கல்யாண விஷயத்த?
அதை ஏன் கேட்கீங்க? கல்யாணம் ஆன நாள்ல இருந்தே போன் போட்டுட்டு தான் இருக்கேன். இன்னும் சாருக்கு எடுத்து பேச நேரம் இல்லை. அப்படி என்னதான் அங்க செய்வானோ தெரியல. சரி நம்ம போன் ஒன்றும் போடாம இல்லையே, போன் போடாம இருந்தாதான் தப்பு. நம்ம சொல்றதுக்காக போன் போட்டோம், அவன் எடுக்கல. அவனுக்கா எப்படி இந்த எப்ப தோணுதோ இந்த அம்மாட்ட பேசணும்னு அப்ப போன் பண்ணட்டுங்க. அவளும் புருஷன் கூட தனியா இருக்கணும் தானே ரொம்ப ஆசைப்பட்டா. அதானே வெளிநாட்டுல போய் செட்டில் ஆனாங்க, எங்க டார்ச்சர் இருக்கக்கூடாதுன்னு. சரி அவங்க லைஃப் அப்படி போகுது, நல்லா இருந்தா சரிதான். என்ன சொல்றதுன்னா?
சரிதாம்மா, இருந்தாலும் நம்ம இன்ஃபார்ம் பண்ணாம இருக்கக்கூடாது. கால் எடுக்க முடியல ஓகே. பூமாரி விக்ரம் அந்த மாதிரி போட்டோஸ் இருந்தா அதை நாளைக்கு அனுப்பி வை, ஓகேவா? போட்டோஸ் ஆவது பாக்கட்டும், பாத்துட்டு உடனே கால் பண்ணுவான்ல. என்ன போட்டோஸ் எதுவும் இல்லைன்னா நாளைக்கு காலையில ரெண்டு பேரையும் வச்சு போட்டோ எடுத்து அனுப்பு. ரெண்டு பேரையும் ஹனிமூன் ட்ரிப்ஸ் எங்கேயாவது அனுப்பணும்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அதை விட முக்கியம் கூடிய சீக்கிரம் ரிசப்ஷன் எடுக்கணும். இப்படியே இருந்தா நாலு பேர் என்ன நினைப்பாங்க, பிசினஸ் சரௌண்டிங்ல பையனுக்கு சத்தம் இல்லாம கல்யாணம் முடிச்சுட்டா ஒரு பார்ட்டி கூட வைக்கலன்னு நினைப்பாங்க கண்டிப்பா. அதுக்கு நம்ம இடம் கொடுக்க கூடாது. நாளைக்கே பூமாரி விக்ரம் எல்லாம் பேசி கலந்து பேசி சீக்கிரமே ரிசப்ஷன் வைக்க பார்க்கணும். என்ன அப்படிதானே?
ஆமாங்க, ஹனிமூன் அனுப்புது அப்புறம் இருக்கட்டு, முத ரிசப்ஷன் மாதிரி வைக்கணும். கிராண்டா இல்லாட்டா கூட சிம்பிளாவது வைக்கணுங்க. நாலு பேர் பார்த்தா என்ன நினைப்பாங்க, அக்கம் பக்கம்லாம் ஏதோ வினோதமா பாத்துட்டு இருக்காங்க, இந்த பையன் என்ன இந்த பொண்ணை கூட்டிட்டு போறான் வர்றான் அப்படி இப்படின்னு. எதுவும் அவங்க தப்பா பேசுறதுக்குள்ள நம்மளே ஒரு ரிசப்ஷன் வச்சு அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டா நல்லா இருக்கும்ல. சீக்கிரம் அதுக்கு நாளைக்கு விக்ரம்கிட்ட பேசி இந்த வீக்ல வைக்கிற மாதிரி வச்சுக்கலாங்க. டைம் போட்டு இழுத்துட்டு இருக்க வேணாம்.
இந்த தூக்கம் ஏன் தான் இன்னைக்கு கண்ணில் வர மாட்டேங்கோ தெரியல. தினமும் 11 o'clockனா கண்ணில் ஆட்டோமேட்டிக்கா தூக்கம் வந்துரும். மணி 11:30 ஆகுது. பூமாரி ஏதாவது அப்படி ஜாலியா பேசிட்டு இருக்கலாமா? பூமாரி, இந்த ரூம் இவ்வளவு நாள் தனிமையை மட்டும்தான் நேசிச்சிருக்கு, தனிமையை மட்டும்தான் பார்த்திருக்கு. ஆனா இப்போ எனக்கு ஒரு ரூம்மேட் கிடைச்சது நினைச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பேச்சு துணைக்கு ஒரு ஆள் வேணும்ல. என்ன எப்பவும் தனிமையா இருக்கிறதுக்கும் போர் அடிக்கி. என்ன தூங்கிட்டாளா? ஓய் பூமாரி, ஏதாவது சுவாரஸ்யமா பேசலாமே. எப்ப பாரு கோவப்பட்டுட்டே இருக்காத, கொஞ்சம் சிரி, சிரிச்சா அழகா இருப்ப.
நான் ஒன்னும் தூங்கல, முழிச்சுதான் இருக்கேன். என்ன சொல்லுங்க?
உங்க ஊர்ல நடந்த சுவாரஸ்யமான விஷயம், நீ உன்னோட ஸ்கூல் டேஸ், காலேஜ் டேஸ் இதெல்லாம் ஷேர் பண்ண. நானும் என்னோட லைஃபை ஷேர் பண்றேன். நல்லா இருக்கும். கொஞ்ச நேரம் டைம் பாஸ் ஆகும்ல. உன்னை பத்தி எனக்கு பெருசா தெரியாது, என்னை பத்தி உனக்கு பெருசா தெரியாது. ரெண்டு பேரும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க புரிஞ்சுக்க கூடாது.
நீங்க என்னையும் புரிஞ்சுக்க வேணாம், நான் உங்களையும் புரிஞ்சுக்க வேணாம். அதுக்கு அவசியமே இல்ல. நான் இருக்க போறது இன்னும் உங்க ஜஸ்ட் ஒன் மந்த் தான். அதனால யாரும் யாரையும் புரிஞ்சுக்கணுங்கிற எந்த அவசியமும் இல்ல.
ஓகே ஓகே, புரிஞ்சுக்க வேணாம். ஜஸ்ட் உன்னோட லைஃப் ஸ்டோரி. கல்யாணத்தை பத்தி பேசினா உனக்கு கோவம் வரும். நானும் அந்த மாதிரி தான் நடந்துக்கிட்டேன். ஓகே, கல்யாணத்துக்கு முன்ன வர உன்னோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருந்து அதை கொஞ்சம் ஷேர் பண்றியா?
கண்டிப்பா கண்டிப்பா ஷேர் பண்றேன். அப்கோர்ஸ் என்னை பத்தி தெரிஞ்சுக்கணும்ல நீங்க. கல்யாணம்னு ஒண்ணு நடந்தில்ல, அதுக்கு முந்தின நாள் வர சொல்றேன். அதுக்கு முன்னாடியில எந்த கவலையும் இல்லாம ஜாலியா ஃப்ரீயா எங்கிட்டனாலும் போயிட்டு எங்கிட்டனாலும் வந்துட்டு, எது கேட்டாலும் வீட்டுல வாங்கி கொடுப்பாங்க, சாப்பிட்டுட்டு ஜாலியா ஒரு பட்டாம்பூச்சி மாதிரி பறந்துட்டு இருந்தேன். அந்த வாழ்க்கை ரொம்பவே அழகான வாழ்க்கை. இன்னும் அந்த வாழ்க்கை எனக்கு திரும்பி கிடைக்காது, அது எனக்கு தெரியும். ஆனா கல்யாணம் ஒண்ணு கட்டினியே தாலி கயிறுன்ட்டு, அதுக்கு அப்புறத்துல இருந்து என் வாழ்க்கையை சிற கைதி மாதிரி ஆக்கிடுச்சு.
ஓகே, நான் உன்னை கல்யாணம் பண்ண விதம் என்னமோ தப்பு தான், அதை நான் ஒத்துக்கிறேன். அதுக்காக சிற கைதி அப்படி இப்படிலாம் நீ சொல்லாத. ஏன்னா நான் இல்லாட்டாலும் உன்னை வேற யாரும் கல்யாணம் பண்ணா நீ இப்படிதானே வாழ்ந்தாகணும்.
நீ மட்டும் என் வாழ்க்கையில வராம இருந்திருந்தா என் கார்த்திகை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருந்திருப்பேன் தெரியுமா? நீ என்னைக்கு என் வாழ்க்கையில வந்தியோ, ரயில்வே ட்ராக்ல ட்ராக்க திடீர்னு மாத்தி விடுவாங்களாம். அந்த மாதிரி என் வாழ்க்கையில பூந்துட்டு நீ. நீ மட்டும் வராம இருந்தா என் கார்த்திகை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா சந்தோஷமா குடும்பம் நடத்திட்டு இருந்திருப்பேன் தெரியுமா? நான், கார்த்திக், அத்தை, என் ஃபேமிலி எல்லாரும் பக்கத்துல பக்கத்துல. என் ஃபேமிலியும் அடிக்கடி பார்த்துப்பேன், என் கார்த்திக்கே நான் பார்த்துக்கிடுவேன். எல்லாம் ஒன்னாலதான்.
சரி பூமாரி, நான் பண்ண தப்பு தான், சரின்னு நான் ஆர்கியூ பண்ண விரும்பல. ஏதோ ஆத்திரத்திலயும் கோவத்திலயும் இப்படி பண்ணிட்டேன்னு வையேன். நீ எங்க வீட்டுக்கு வந்திருக்க கெஸ்ட், ஓகேவா? நீ இங்க இருக்கிற போறது என்னவோ ஒரு மாசம் தான். ஆனா இருக்கிற நீ சந்தோஷமா எந்த கவலையும் இல்லாம போகணும்னு நான் ஆசைப்படுறேன். இது ஒண்ணு செய்வியா? நம்ம ரெண்டு பேரும் என்னையில இருந்து நல்ல ஒரு ஃப்ரெண்டு, ஓகே? ஏன் பூமாரி, என் மேல அவ்வளவு விருப்பம் உனக்கு? என்ன ஒரு ஃப்ரெண்டா கூட ஏத்துக்க மனசு ஏத்துக்க மாட்டேங்குது, அப்படிதானே? ஓகே, பாக்கலாம். Good night. பூமாரி, நீ என்ன எப்படி நினைச்சிருக்கீன்னு எனக்கு அது தெரியாது. ஆனா நான் உன்னை நல்ல ஒரு ஃப்ரெண்டா தான் நான் நினைச்சிருக்கேன். என் கூட பிறந்ததும் எந்த லேடிஸும் இல்ல, நான் பெண்கள்கிட்ட அந்த அளவு பழகுனதும் இல்ல. அதனால எனக்கு பெண்கள்கிட்ட எப்படி பேசணும் வைக்கணும்னு தெரியல. ஓகே, மத்தபடி என்ன தப்பா எடுத்துக்காத. நீ என்ன நல்ல ஃப்ரெண்டா நினைச்சேன்னா காலையில ரெடி ஆயிரி, நம்ம கோயில், மூவி, மால் அந்த மாதிரி எங்கேயாவது போயிட்டு வரலாம், சரியா? என்ன ஃப்ரெண்டா ஏத்துக்கிட்டா மட்டும்.
எல்லாம் சரிதான். மொத அந்த ஏசி அமர்த்தியலா? எப்பா என்ன குளிரு, எனக்கு தாங்க முடியல. எனக்கு ஏசி எல்லாம் ஒத்துக்காது. 2 நாளா ஏசியை போட்டு எனக்கு தூக்கமே இல்ல, நடுக்கம் கொடுத்துருச்சு. இன்னைக்காவது அந்த ஏசியை கொஞ்சம் குறைச்சு வைங்க, இல்ல அணைச்சு போடுங்க.
என்னது ஏசி அணைக்கணுமா? அதெல்லாம் முடியாது. நான் ஏசி இல்லாம தூங்கவே மாட்டேன். ஏசி ரன் ஆயிட்டு இருந்தா எனக்கு தூக்கம் வரும். ஏசி ஆஃப் பண்ண உடனே முழிச்சிருவேன். நீயும் பழகிக்க, ஏசி எல்லாம் உனக்கு குறைக்க முடியாது.
இம்புட்டு நேரம் பக்கம் பக்கமா டைலாக் பேசுனீங்க. க்ளோஸ் ஃப்ரெண்டா நினைக்கிறேன், கெஸ்டா நினைக்கிறேன், அப்படி இப்படின்னு. ஒரு கெஸ்டுக்கு இந்த உதவி கூட பண்ணக்கூடாதா? அந்த ஏசியை கொஞ்சம் அமர்த்தி போடுங்களேன், தூக்கமே வர மாட்டேங்கி, குளிருது. எங்க வீட்ல எல்லாம் ஏசி எல்லாம் கிடையாது, நாங்க பாட்டு பேனை போட்டு தான் படுப்போம். நேத்தும் இப்படிதான், முந்தானத்தும் இப்படிதான் இருந்துச்சு. சரி, எதுவும் சொல்லுவீங்களோன்னு நினைச்சேன். எனக்கு அமர்த்த தெரியாது, தயவு செஞ்சு அந்த ஏசி அணைச்சு போடுங்க.
அதெல்லாம் முடியாது, ஏசியை அணைக்கவே மாட்டேன். யார் சொன்னாலும் சரிதான், ஏசி ரன் ஆயிட்டே தான் இருக்கும். Okay, good night.
பா, வாய் என்ன வாய், ஏசி அமர்த்த சொன்னா குட் நைட்டாம்ல. தூக்கமும் வர மாட்டேங்கி, ஏசிய போட்டு தொலைச்சு. நீயே பேசாட்டு தூங்கு. தூக்கத்துல கூட நமக்கு நிம்மதியை கொடுக்க மாட்டாங்க போல. ச்சே. கார்த்திக், நம்ம இந்த மாதிரி ராத்திரி மீட் பண்ணதே இல்லையே, இதுதான் முதல் தரம் பாத்தீங்களா? இது கூட நல்லா தான் இருக்கு. வீட்டுல யாருக்கும் தெரியாம பயந்து பயந்து ஓடி வந்து உங்ககிட்ட பேசுறது ஜாலியா இருக்கு கார்த்திக். இந்த நிலாவை பாருங்களேன். இனி இந்த நிலாவை பாக்குற நேரம்னா உங்களுக்கு என் ஞாபகம் மட்டும்தான் வரணும்.
பூமாரி, நீ சொல்றதுக்காகலாம் நான் சொல்லல, இல்லாட்டாலும் எனக்கு ப்ராமிஸா நிலாவை பாக்குற நேரம்லாம் உன் ஞாபகம் தான். நிலாவே நமக்கு ஒரு ஒய்ஃபா வரப்போகிறாளே அப்படின்னு நினைச்சு.
போங்க கார்த்திக், நல்லா தான் ஐஸ் வைக்கிறீங்க நீங்க. நீங்க பொழைச்சுக்கிறீங்கப்பா. நீங்க ஐஸ் வச்சாலும் கேக்குறதுக்கு குளு குளுன்ட்டு இருக்குது. அப்பப்ப இப்படி சொல்லுங்க என்ன? கார்த்திக் என்ன பண்ணிட்டு இருப்பாரு? நமக்கு தான் இப்ப போன் வந்துருச்சே. ஒரு போன் பண்ணி எப்படி இருக்கீங்கன்னு ஒரு வார்த்தை கேட்டுட்டு போன் வச்சிடலாமா? இல்ல, நம்பர்ல இருந்து அடிச்சா அவர் எடுப்பாரா? நம்பர்ல இருந்து போன் போட்டா எடுக்கலைன்னா? ச்சே, தப்பு பூமாரி, நீ இன்னொருட்ட பேசுறதே தப்பு. அவர் உன்னை விட்டு விலகிட்டாரு, நீ விலகி இருக்கிறது தான் நல்லது. ஏன் கார்த்திக்? நான் அவர் விலகுன என்ன, நான் அவர்கிட்ட பேசதான் போறேன். போன் இருக்குல்ல, அவர்கிட்ட எப்படியாச்சும் ஒரு வார்த்தை பேசி இங்க நடந்ததை பூரா அவர்கிட்ட சொல்லணும். அது போதும் எனக்கு. அவரை பார்க்கணும் போல இருக்கு. அவர் என்ன என்ன நினைச்சிருப்பாரு? பெரிய துரோகம் பண்ணிட்டேமே அவருக்கு. ஏய் பூமாரி, உனக்கு நட்டுக்கிட்டு கலந்துருச்சா? அறிவு கெட்ட விளையாட்டம் பேசிட்டு இருக்க. இப்பெல்லாம் யோசிக்கிறது தப்பு மாமூல. நீ அவர்கிட்ட இப்ப பேசி நடந்ததெல்லாம் சொல்லணும்னு என்ன அவசியம் இருக்கு? இப்ப நடந்தது சொன்னாலும் எதுவும் மாற போறது இல்ல. என்ன நடந்தது சொன்னா உன் வாழ்க்கை அப்படியே தலையில மாறவா போகுது? கிடையவே கிடையாது. ஐயோ பாவம் என்ன யார்கிட்ட சொன்னாலும் கேட்பாங்களே தவிர ஒண்ணும் பண்ண முடியாது. முடிஞ்சு உன் வாழ்க்கை இனி இதுதான். விக்ரம ஏத்துக்க. விக்ரம் பார்த்தா நல்ல பையனா தான் தெரியறான், உன்னை நல்லா பாத்துப்பான். சரியா? நீ விக்ரமோட ஒய்ஃப், அதாவது விக்ரம் பூமாரி. இனி நீ கார்த்திக் பூமாரியா மாற முடியாது, புரிஞ்சுக்க. ரியல் லைஃப்க்கு வா.
கல்யாணம் ஆனா என்ன, நான் என்ன இங்கேயே இருக்க போறேன்? இன்னும் ஒரு மாசத்துல நான் பாட்டு என் ஊரை பத்தி போக போறேன். தாலி கட்டிட்டா மட்டும் புருஷன் ஆயிட முடியுமா? ஏய், நீ சொல்றது என்னமோ சரிதான், தாலி கட்டுறவங்க எல்லாம் புருஷன் ஆயிட மாட்டாங்க, அது என்னமோ சரிதான். ஆனா நீ எப்படி நினைச்சாலும் ஊர்ல வாழ்வாங்க, அப்படி விட மாட்டாங்க. ஊர் வாய மூட முடியுமா? ஊரை பொறுத்தவரை விக்ரமோட ஒய்ஃப் பூமாரி, இதுதான் அவங்கள மனசுல நிக்கும் எப்பவுமே. இத எப்பவும் யாராலையும் மாத்த முடியாது. நீ ஒரு மாசம் ஆனாலும் சரிதான், ஒன் டே ஆனாலும் சரிதான், லூசு மாதிரி பேசாத. கிடைச்ச வாழ்க்கையை நல்லபடியா வாழ கத்துக்க. இனி இதுதான் உன் வாழ்க்கை. விக்ரம் ஒண்ணும் அந்த அளவுக்கு மோசமானவர் இல்லையே, நல்லவரா தான் தெரியுது. சாப்பிட்டேன்னு இந்த காலத்துல எத்தனை புருஷங்க கேட்பாங்க சொல்லு பாப்போம். நூத்துல 50% விட குறவுதான் சாப்பிட்டேன்னு கேட்கற ஹஸ்பண்ட் கிடைக்கிறது. காலையில சாப்பிட்டேன்னு கேக்குறாரு, மத்தியானம் சாப்பிட்டேன்னு கேக்குறாரு, ஜாலியா பேசுறாரு, ஃப்ரெண்ட்லியா இருக்கிறாரு. இதை விட என்னடி வேணும் உனக்கு? நீ என்ன சொன்னாலும் சரி, லவ் பண்ணவங்களுக்கு தான் அதோட வலியும் வேதனையும் புரியும். உனக்கு எங்க புரியுது? அதோட வலிய அனுபவிச்சுட்டு இருக்கிறவன் நான், எனக்கு தான் தெரியும். எனக்கு கார்த்திகத்தை மட்டும்தான் என் மனசார ஏத்துக்கிட்டேன். விக்ரம் என்னால இப்ப இல்ல எப்பவுமே ஏத்துக்கவே முடியாது, முடியவே முடியாது. சரி சரி, உன் தலையில நீயே மண்ணவாரி போடணும்னு முடிவு பண்ணிட்ட. அதை மாத்த யாரால முடியும்? முடியாது. நீ நினைச்சிட்டு இருக்க விக்ரம டைவர்ஸ் பண்ணிட்டு வீட்லயே கடைசி வரை இருக்கலான்னு. விக்ரம அந்த எவ்வளவு சீக்கிரத்துல டைவர்ஸ் பண்ணிட முடியுமா என்ன? உங்க வீட்டுல சம்மதிக்கணும், உங்க வீட்டுல நினைச்சு பாரு, ரெண்டு அண்ணங்களும் வெள்ளு பாட்டா பாடிடுவாங்க. அப்பா பாரு, பாவம் எவ்வளவு வருஷத்துக்கு அப்புறம் அவர் வாழ்க்கையை தொலைச்சிட்டு இப்பதான் வந்திருக்காரு. இப்பதான் ஒரு மனசுல ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் தெரியுது. அதை கெடுக்க பாக்குற நீ. உன் அண்ணிங்களை பாரு, ஃப்ரெண்டா பழகுறாங்க எல்லாரும். உனக்கு எவ்வளவு புத்திமதி சொல்லி விட்டுருப்பாங்க. இந்த காலத்துல அண்ணிய யாரு இருக்காங்க? அண்ணி மாதிரியே நடந்துக்கிறதாங்க, குடும்பக்காரங்க மாதிரி நடந்துக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது உனக்கு நல்ல அண்ணி, நல்ல குடும்பம், நல்ல அண்ணங்க கிடைச்சிருக்காங்க. அவங்க மனசெல்லாம் நீ கஷ்டப்படுத்தணும்னு முடிவு பண்ணிட்ட. அதுக்கு ஒண்ணும் பண்ண முடியாதுப்பா என்னால. நீயா என்ன செய்யறியோ நீ செஞ்சுக்கோ, அவ்வளவுதான். ஓகே, உனக்கு இதுக்கு மேல புத்திமதி சொல்றதுக்கு எனக்கு தெம்பு இல்ல, போயிட்டு வரேன். நம்ம மனசாட்சி எப்படி பேசுது? நான் படுற வேதனை நம்ம மனசாட்சி கூட புரியல. என்ன சொல்றது? எதுவும் யார் என்ன சொன்னாலும் நான் கேட்க போறது இல்ல. என் மனசுக்கு என்ன படுதோ அதான் நான் செய்வேன். நேற்று நடந்ததே மைண்ட்ல ஓடிட்டே இருக்கு பாரு. தூக்கம் கூட சரியா வர மாட்டேங்குது. நான் தான் இந்த வீட்லயே அதிகமா தூங்குறவ. நானே முதல் எந்திரிச்சிட்டேன். இன்னும் யாரும் எந்திரிக்கல போல இருக்கு. கடுப்பா இருக்குது. நான் மட்டும் எந்திரிச்சு உட்காந்துருக்கேன், எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க.
இவ்வளவு நாள் ஆகுது, யாராவது நம்மள ஏதாவது ஒரு வார்த்தை சீப்போன்னு சொல்லியிருப்பாங்களா? எல்லாட்டுமே நம்ம ஃப்ரெண்ட்லியா தான் பேசுறோம், ஃப்ரெண்ட்லியா தான் பழகுறோம். இவரை கூட நம்ம அப்படிதான் நினைச்சோம். நம்ம இப்படி பேசிட்டாரே, பணத்துக்காக செட் பண்ணி வரியா, ஃபாலோ பண்றியா, அப்படி இப்படி என்னெல்லாம் பேசிட்டாரு. ச்சே, மனசுக்கே கஷ்டமா இருக்கு. ஏன் தான் இப்படிலாம் இருக்காங்களோ தெரியல. ஆனா அவரை பார்த்தா அப்படி பேசுறது மாதிரியும் தெரியல. எதுக்காக அப்படி பேசிட்டு மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. நமக்கு ஒரு விஷயம் நெகட்டிவா நடந்து பாசிட்டிவா உள்ள விஷயம் கூட நம்ம மைண்ட்ல அடிக்கடி ஓடாது. இந்த நெகட்டிவா உள்ள விஷயங்க எப்ப பார் மைண்ட்ல ஸ்பார்க் ஆயிட்டே இருக்கும். பேசாம சாயங்காலம் கோயில்ல போய் சாமியை கும்பிட்டு வரணும். இந்த ஞாபகமே எனக்கு வரக்கூடாது. கடவுளே, நான் எப்பவும் போல ஃப்ரீ மைண்டா இருக்கணும் அப்படின்னு போய் சாமியை கும்பிட்டு வரணும். ஏய் என்னடி, நான் வந்தது கூட தெரியாம தனியா இருந்து பேசிட்டு இருக்கேன். என்ன மகா, என்னாச்சு? உடம்பு எதுவும் முடியலையா? மகா என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன நானும் பார்த்துட்டே இருக்கேன், ஒரு வாரமா ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருக்கியே, என்ன விஷயம்? என்னம்மா, ஒண்ணு இல்லையே, சும்மாதான் சும்மா உட்காந்துருக்கேன். தூக்கம் வரலையா? அதான் சரி அப்படியே இயற்கையை ரசிச்சுட்டு இருப்போமேன்னு உட்காந்துருக்கேன். என்னம்மா அப்பவே வந்துட்டியா? அப்பவே வந்துட்டியாவா? நல்லா வருவ நீ. ஆமா, புரோக்கர் நேத்தே கொண்டு மாப்பிள்ளை போட்டோ தந்தாரு, உன் ரூம்ல வச்சிருந்தேன், பார்த்தே என்ன? அவரு ரெண்டு நல்ல பதில் கேட்டாரு, நல்ல பதிலா சொல்லணும். என்ன முடிவு பண்ணிருக்க? மாப்பிள்ளை போட்டோ பாத்தியா? முதல்ல கவர்ல வச்சது வச்ச மாதிரி இருக்கு. அம்மா ஏமா சும்மா கல்யாணம் கச்சேரின்னு டார்ச்சர் பண்றீங்கம்மா. வர வர வீட்டுல கூட நிம்மதியா இருக்க முடியல. இப்பவுமே கல்யாணம் பண்ணணும்னு என்ன அவசியம் இருக்கு? எப்படி என்ன கல்யாணம் பண்ணாம நீங்க விட போறது இல்ல. 25ல 30 வயசு ஆனாலும் கல்யாணம் பண்ணிதான் ஆகணும். நானும் கல்யாணம் பண்ணாம இருக்க போறது இல்ல. என்ன கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்களேன். நான் ஏதாவது டெக்ஸ்டைல் பிசினஸ் பண்ணலாம்னு யோசிச்சு வச்சிருக்கேன். நான் மட்டும் இல்ல, பூர்ணிமா ஷாம்லா எல்லாரும் சேர்ந்து பண்ணலாம்னு இருக்கோம். ப்ளீஸ்மா, இப்போதைக்கு இந்த மாப்பிள்ளை பாக்குறது, கல்யாணம் பேசுறது இதெல்லாம் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வையேன் எனக்காக. நான் கொஞ்சம் என்ன சொல்றது, ஏர்ன் பண்ணணும்னு இருக்கிறேன், புரிஞ்சுக்க. நீ படிச்சு கிழிச்சது வரைக்கும் போதும், இனி சம்பாதிச்சு ஒன்னும் ஆணிய புடுங்க வேணாம். உங்க அப்பா உனக்காக நகை நட்டுலாம் சேர்த்தான் வச்சிருக்காரு. அந்த அளவுக்கு ஒன்னும் உங்களை அப்படி விட்டுறல. என்ன, நீ மாப்பிள்ளை வீட்டுல போய் சம்பாதிச்சு கொடிய நாட்டுவே என்ன செய்வியோ செஞ்சுக்க. இப்படியே நாளை தள்ளிக்கிட்டே இருக்கணும். 23 வயசு ஆகுது, இன்னும் இப்ப கல்யாணம் பண்ணாதான் உனக்கு வாங்கினா கடை தடைக்க முடியும். அன்னைக்கு எவ்வளவோ அப்பா கிளிப்பிள்ளைக்கு சொன்ன மாதிரி சொல்லியிருக்காரு, மறுபடியும் கல்யாணம் வேண்டாம், பிசினஸ் பண்ண போறேன் அப்படி இப்படின்னு. இதெல்லாம் நமக்கு தேவையில்லை மகா. படிச்சோமா, கல்யாணத்தை முடிச்சோமா, குடும்பத்தை பாத்துக்கிட்டோமான்னு இருக்கணும். அதுதான் ஒரு பொண்ணோட கடமை. மாப்பிள்ள ரொம்ப அழகா இருக்காரு, ராஜா மாதிரி இருக்காரு. நம்ம குடும்பத்துக்கு ஏத்தவராட்டம் தெரியுது. அங்கேயும் ஒரு அல்ற சில்லற இல்ல. உனக்கு ஏத்த குடும்பமா இருக்கு. சும்மா அதை இதையும் சொல்லி தட்டி விட்டுட்டு இருக்காத, பாத்துக்க. இது அந்த கார்த்திக் இல்ல?
ஆமா, மாப்பிள்ளை இவரா? இல்ல தரகர் எதுவும் போட்டோ மாத்தி தந்துட்டாரா? ஐயோ, அம்மா. என்னடி, என்ன மாப்பிள்ளைக்கு என்ன நல்லா தானே இருக்காரு, வாயை ஆண்டு பொளந்துட்டு இருக்க. அம்மா, உண்மையை சொல்லுங்க, மாப்பிள்ளை இவரா? இவரா கார்த்திக்? சொல்லுமா, உண்மையிலே மாப்பிள்ளை போட்டோ தானா, இல்ல போட்டோ எதுவும் மாத்தி கொடுத்துட்டாரா? கிறுக்காட்டம் உளறிட்டு இருக்காத, மாப்பிள்ளை போட்டா இதுதான். அவர் எப்படி மாத்தி கொடுப்பாரு? எத்தனை கல்யாணத்தை முடிச்சு வச்சிருக்காரு பாத்தில்ல, நேத்து சொன்னார்ல, கேட்டில்ல காதுகுளிர. வேற என்ன, மாப்பிள்ளை இவரே தான். உனக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு சாயந்தரத்துக்குள்ள சொல்லு. என்ன, அவருக்கு நாளைக்கு பதில் சொல்லணும். இவரா மாப்பிள்ளை? ஐயோ, என் கண்ணே என்னால நம்ப முடியலையே. இவரா? ஆமா, மாப்பிள்ளை நல்லாதான் இருக்காரு, நமக்கு தெரிஞ்ச மாப்பிள்ளை வேற. ஆனா இவர் ஏன் இப்படி நம்ம பேசணும்? ஒண்ணும் புரியலையே. ஒருவேளை நம்மகிட்ட கோவமா நடந்துக்கிற மாதிரி நடந்துட்டு பொண்ணு பார்க்க வரும்போது சர்ப்ரைஸா இருக்கட்டும்னு அப்படி பண்றாரா? இருக்கலாம்ல, அதான் இருக்கும் ரீசன். ஐயோ, இவரே மாப்பிள்ளை, இவர் மாப்பிள்ளைன்னா எனக்கு கல்யாணம் ஓகே. சர்ப்ரைஸ் பண்றாரா அவரு? எதுக்கு அப்படி பேசினாரு? ஆனா தரகர் என்னமோ சொன்னாரே, ஒரு மாசத்துக்கு முன்னாடி அவங்க தந்தது போட்டோ, அப்புறம் அவங்கள பார்க்கவே இல்லை அப்படின்னு கூட சொன்னாரே. நம்ம கார்த்திகை ரீசெண்டாக தானே பார்த்தோம், 10 டேஸ் இருக்கும். ஒண்ணுமே புரியலையே. I think சர்ப்ரைஸா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நமக்கு சர்ப்ரைஸ் பண்றதுக்காக நம்மகிட்ட கோவப்பட்டிருப்பாரோ? இருக்கலாம். <laughs> மிஸ்டர் கார்த்திக், நீங்க மட்டும் தான் சர்ப்ரைஸ் பண்ணுவீங்க, நானும் சர்ப்ரைஸ் பண்ணுவேன். பாருங்க, நானும் தெரியாத மாதிரியே இருக்கிறேன். பொண்ணு பார்க்க வர்றீங்கல்ல, அன்னைக்கு இருக்கு உங்களுக்கு ட்விஸ்ட். இல்ல இல்ல, அவ்வளவு சீக்கிரத்துல இவரை பொண்ணு பார்க்க வர வைக்க கூடாது. கொஞ்ச நாள் இவரை லவ் பண்ணுவோமே, ஜாலியா லவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பொண்ணு பார்க்க வர வைக்கலாம். கார்த்திக், உங்களுக்கு நிறைய ட்விஸ்ட் இருக்கு பாருங்க. எனக்கு உங்களை ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. I like you, I like you Karthik.